விஷயம். ஆமாம் ஆமாம்.
ஓ, நான் கட்டாயம் அந்த உண்மையில அமெரிக்கன்
கட்டாயம். இப்ப இதுக்கு பிறகு அவர் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னா சட்டப்படி அவர் உண்மையை அதை நாட வேணும்.
லண்டன் அதில் விட அதில் ஒன்று கட்டாயம் கட்டாயம் நாடணும் பண்ண அது சரி வராது. அது வந்து உயல் பார்த்து கொண்டு உயல் காசுக்கு கணக்கு பார்த்து கொண்டாக்கும். இப்போ இவர் வந்து ஒவ்வொன்றுக்கும் இதண்டான பார்த்து கொண்டிருக்கிறார். வந்து இப்போ தங்கட எம்பிஎலுக்கு கூட காசு வந்து அவையிட்ட ஜனாதிபதியின் அவையிட்ட இதுக்கு ஏதோ போய்த்தான் நாங்கள் கட்சிக்கு ஏதோ போய்த்தான் அந்த காசெல்லாம் புரிச்சு கொடுவாடுதான் நினைக்கிறேன். அப்போ மற்றது டாக்டர் என்ன
ம் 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 ம்.
ஏதாவது ஒரு முடிவு ஒன்று எடுக்கணும் மேடம். அப்படியே இருக்க இல்லாத எனக்கு அதான் யோசனையாக கிடக்கு. இப்போ டாக்டர் இப்படி எல்லாம் காய்ச்சி போட்டு அவன் அதை சஜித் ஆக்கள் எல்லாம் வந்து பெரிய இது வந்து அதுகளை எல்லாம் போட்டு அவைகளெல்லாம் கிழிச்சு தொங்க விட்டாச்சு. விட்டால் தனியாக இது போட்டு தனியாக தெரியல. அவன் கொஞ்சம் யோசனை எங்களுக்கு இல்லை, பதட்டமாக இருக்குது. அதான் பிரச்சனை. இந்த கணவர் எனக்கு அடிச்சு அடிச்சு கேட்குறது இப்போ இதுகளுக்கு இப்போ இதண்டுவோமோ என்னென்ன உங்களோட முடிவு என்ன, நாங்கள் ஒரு புதுசாக புதிய ஆக்களை போடுவோமா நியமிப்போமோன்னு சொன்ன அவருக்கு பாதுகாப்புன்னா நான் இதுக்கு என்ன பால் சொல்கிறேன், நான் சொல்கிறேன் இதில் வந்து காய்ச்சி போட்டு சொல்கிறேன் உங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவு ஒன்று எடுப்போம் என்ன.
கேட்டா நாங்களும் உதய நிலைதான். தகவல் சொல்லி விட்டுருக்கு பார்ப்போம். ஏதாவது தகவல் தாராரா இல்லாட்டி ஏதாவது மார்க்கெட் யோசிக்கிறாரா இல்ல என்ன செய்ய போறான்னு பொறுத்திருப்போம். என்ன செய்ய அவர்ட்ட ஏதாவது தகவலை தருவார் நம்புறோம்.
ஆனால் தற்சமயத்துக்கு எங்கட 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 மக்களும் அந்த மக்களும் அண்ணா வந்து ஒரு பாதுகாப்புண்ட இப்போ அவர் இப்போ மேலே கொழும்பு அதற்கு தூர இடங்களுக்கு போய்க்கு என்னத்துக்கு வந்து எங்கட இளைஞராக்கள் வந்து இவ்வளோ இவ்வளோ இதுகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க.
பார்ப்போம்.
இதில் பெரிய வேலிகள் இல்லை. ஒரு குறிப்பிட்ட பாதுகாப்பெல்லாம் கொடுக்கலாம். அவர் வார போகிறதெல்லாம் கவனித்து செய்து கொண்டு இருக்கலாம். என்ற எங்களுக்கான ஒரு தலைவனாக இருக்கிறதால நாங்கள்லாம் அதை செய்யணும். ஜஸ்டின் எங்கள் ரெண்டு நாளை காணல. சொல்லுங்க ஜஸ்டின் அண்ணா.
எல்லாத்த விருப்பமும் அதுதான். ம்.
ஆமாம் ஆமாம்.
சுரேஷ், எனக்கு ஒரு 10 நிமிஷம் தாங்க,
ஜஸ்டின் அண்ணா.
ஓ,
நான் இந்த
ஓ ஐயோ ஐயோ, தாராளமா கதைங்க.
கதைங்க அண்ணா, கதைங்க.
சமையல் சாப்பாடு முடிச்சிட்டு வரேன்.
நீங்களாம் வீட்டில் சமையல் போலையா?